அனைவருக்கும் வணக்கம். கிரிஜா சமையலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம கிரிஜா சமையலில் வெயிலுக்கு குளு குளுன்னு ரொம்பவே கூலிங்காக குல்ஃபி ஐஸ் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுவும் பிரெட்டு பிஸ்கெட்டை வச்சு சாஃப்டான குல்ஃபி ஐஸ் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வெயிலுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த குல்ஃபி. இந்த குளு குளு குல்ஃபி ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி கிரிஜா சமையலில் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம girija's samayal subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த குல்ஃபிக்கு சீக்ரெட்டே பிரெட்டு பிஸ்கெட்டு இது ரெண்டும் தான் நமக்கு ரொம்பவே சாஃப்டான குல்ஃபி நமக்கு கிடைக்க போகுது. நான் இதுக்கு நாலு பிரெட் எடுத்திருக்கேன், ஏழு மேரி பிஸ்கெட் எடுத்திருக்கேன். இது ரெண்டுமே ரொம்பவே இந்த குல்ஃபிக்கு சாஃப்ட்னஸ் கொடுக்கும். இதில் ஒரு லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். நல்ல திக்கான பால் நான் சேர்த்துக்கிறேன். ஆவின் ஆரஞ்சு கலர் பால் பேக்கெட் நான் எடுத்திருக்கேன். ஒரு லிட்டர் அளவு பால் சேர்த்துக்கங்க. இப்போ பிஸ்கெட்டும் பிரெட்டும் நல்லா ஓரளவு கரைஞ்சி மசிஞ்சு வரணும். அடுப்பில் வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா அந்த பாலோட சேர்ந்து பாலும் கொதிச்சு பிஸ்கெட்லாம் கரைஞ்சி ப்ரெட்டெல்லாம் கரைஞ்சி வரும். அந்த அளவு நல்லா மசிச்சு விட்டுக்கிட்டே இருக்கணும். பாலோட ஊற ஊற நமக்கு பிஸ்கெட்டு ப்ரெட்டெல்லாம் நல்லாவே கரைஞ்சி வர்றது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இது எல்லாமே சேர்ந்து நமக்கு திக்கான கலவையாக கிடைக்கும். பால்லாம் நல்லா அந்த பிரெட்டு பிஸ்கெட்டில் ஊறி நமக்கு நல்லா திக்காக கிடைக்கும். இந்த டைமில் அடுப்பை மீடியமில் இருந்து சிம்மில் வச்சிடுங்க. சிம்மில் வச்சுட்டு நாம் இதில் சர்க்கரை சேர்த்துக்க போகிறோம். நான் இதில் முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே பிஸ்கெட்டு ப்ரெட்டில் லைட்டான ஒரு இனிப்பு தன்மை இருக்கும். அதிகமாக சேர்த்துட்டிங்கனாலும் நமக்கு நல்லா திகட்டி வந்துடும். அதனால் முக்கால் கப் அளவு தேவையான அளவு மட்டும் சர்க்கரை சேர்த்து நல்லா சர்க்கரை கரையிற அளவு நல்லா கலரிக்கங்க. நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. சர்க்கரைலாம் நல்லா கரைஞ்சி வந்ததுக்கு பிறகு செக் பண்ணி பார்த்துக்கங்க. சர்க்கரை அப்படி அப்படியே இருக்கக்கூடாது. கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா நீங்கள் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கங்க. நான் ஒரு டென் ஃப்ரெஷ் க்ரீமில் அரை டென் மட்டும் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கங்க. ஃப்ரெஷ் க்ரீம் நீங்கள் அவசியம் சேர்க்கணும்னு கட்டாயம் கிடையாது. இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கங்க. ஏலக்காய் பொடி குல்ஃபிக்கு ரொம்பவே ஃப்ளேவர் கொடுக்கும், நல்ல ஃப்ளேவரு. அதனால் மறக்காமல் ஏலக்காய் பொடி பண்ணி சேர்த்துக்கங்க. ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா ஏலக்காய் பொடியெல்லாம் சேர்த்து கலந்து விட்டதுக்கப்புறமா அந்த இனிப்பு தன்மையை கூட்டி கொடுக்கறதுக்காக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும், ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கங்க. உப்பையும் சேர்த்து உப்பு கரையிற அளவு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த குல்ஃபி செய்கிறதுக்கு அதிக நேரம்லாம் நமக்கு டைம் எடுக்காது. இப்போ எல்லாமே நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா அடுப்பை அணைச்சிடுங்க. இப்போ கலர் நல்ல குல்ஃபிக்கு நல்ல கலர் கொடுக்கறதுக்காக அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் மஞ்சத்தூள் சேர்த்துக்கங்க. மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா இதை கலந்து விட்டுருங்க. மஞ்சத்தூள் எல்லா இடத்துலையும் நல்லா பரவலாக சேர்ந்து வரணும். அது வர கட்டிகள்லாம் இல்லாதவாறு நல்லா கலந்து விட்டுருங்க.
இப்போ நல்லா கலர் கொடுத்துருச்சு பாருங்கள். இது இப்போ நல்லா ஆற விட்டுக்கணும். நல்லா ஆறட்டும். இது நல்லா ஆறினதுக்கப்புறமா நாம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபுல்லாக பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கங்க. பிளெண்ட் பண்ணி எடுத்ததை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கங்க. நல்லா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்லா க்ரீமியாக இருக்குது பாருங்கள். இந்த அளவு நல்லா சூப்பராக இருக்கும். ப்ரெட்டு பிஸ்கெட் மட்டுமே போதும். இதுக்கு நீங்கள் ஃப்ரெஷ் க்ரீம் சேர்க்கணுன்னு கூட அவசியம் இல்லை. ப்ரெட்டு பிஸ்கெட்டே போதும் நமக்கு அந்த சாஃப்ட்னஸ் எடுத்து கொடுக்கறதுக்கு. நல்லா இதை மிக்சியில் போட்டு அரைச்சி ஒரு பாத்திரத்தில் சேர்த்ததுக்கு பிறகு உங்களுக்கு விருப்பப்பட்டபடி நட்ஸ் சேர்த்துக்கங்க. நான் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த பாதாம் சேர்த்துக்கிறேன். கூடவே பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த முந்திரி, பத்து முந்திரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கூடவே பத்து பிஸ்தா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் நல்லா நமக்கு ரிச்சான ஃப்ளேவரை எடுத்து கொடுக்கும் இந்த குல்ஃபிக்கு. அதுக்காக நான் இது எல்லாமே சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு நட்ஸை விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கங்க. நட்ஸ் சேர்க்கும் போது ரொம்பவே குல்ஃபி சூப்பராக இருக்கும். நீங்கள் நட்ஸ் எல்லாம் சேர்த்து ஒரு முறை கலந்து விட்டுட்டு இனிப்பு ஏலக்காய் தூள்லாம் நமக்கு கரெக்டாக இருக்கான்னு ஒரு முறை டேஸ்ட் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டதுன்னா நீங்கள் மிக்சியில் திரும்ப அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். எனக்கு கரெக்டாக இருந்தது, அதனால் நான் சேர்க்கலைன்னா வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன கிளாஸ் எடுத்துக்கிறேன். கிளாஸில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த குல்ஃபி மிக்சரை சேர்த்துக்கலாம். எனக்கு இதில் ஆறுலேருந்து ஏழு கிளாஸ் அளவுக்கு இந்த ஒரு லிட்டர் பாலில் வந்தது. ஒரு லிட்டர் பால், நாலு ப்ரெட்டு, ஆறு மேரி பிஸ்கெட்டில் இந்த அளவு எனக்கு கிடைச்சது. நீங்கள் ரெடி பண்ணும்போது ஆட்களுக்கு ஏற்ற மாதிரி கூட குறைய பால், ப்ரெட்டு, பிஸ்கெட் பார்த்து சேர்த்துக்கங்க. நான் எல்லா கிளாஸ்லேயுமே ஊற்றி ஃபில் பண்ணிட்டேன். ஃபில் பண்ணதை ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் டைரெக்டாகவே ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. நான் ஃப்ரீசரில் பிளேட்டில் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறேன். வெயிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் குல்ஃபி ரெடி ஆகலை. இது ரெண்டு மணி நேரம் மட்டும் ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. ஓரளவு நல்லா செட் ஆகி வந்ததுக்கு பிறகு தான் நாம் ஸ்டிக்கை ஃபிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இப்போ நான் ரெண்டு மணி நேரம் ஆனதுக்கு பிறகு எடுத்து ஸ்டிக்கை ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நமக்கு ஸ்டிக்கு அந்த சைடு இந்த சைடு சாயாமல் நமக்கு ஸ்டிஃபாக நிற்கும். நீங்கள் ஆரம்பத்திலேயே ஸ்டிக்கை ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஓரமாக ஒதுங்கி வந்துடும் ஸ்டிக்கு. அதனால் ரெண்டு மணி நேரம் பொறுத்து ஸ்டிக்கை ஃபிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இன்னும் ஒரு ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் நீங்கள் இந்த குல்ஃபியை வச்சுக்கோங்க. இப்போ நம்ம குல்ஃபியை மோல்ட் பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி எடுத்து நம்ம இந்த கிளாஸில் ரெடியான குல்ஃபியை வச்சு முப்பதுலேருந்து நாற்பது செகண்ட் சுற்றி விட்டுருங்க. இப்போ நமக்கு குல்ஃபி எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்கிற கிளாஸு நமக்கு ஸ்டிக் இருந்தால் போதும். ஈஸியாக நம்ம குல்ஃபி ரெடி ஆகிடுச்சு. எடுக்கவும் ஈஸியாக வந்துருச்சு பாருங்கள். எவ்வளோ சாஃப்டான குல்ஃபி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதே மாதிரியே நீங்கள் எல்லா குல்ஃபியுமே எடுத்துக்கோங்க.
இதை ஒரு வாரம் வரை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி நம்ம தேவைப்படும் போது எடுத்து சாப்பிடலாம். ரொம்பவே டேஸ்டான குல்ஃபி ரெடி ஆகிடுச்சு. வெறும்னே வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ப்ரெட்டு, பிஸ்கெட்டு, பால், ஏலக்காய் பவுடரு, சர்க்கரை இது எல்லாமே சேர்த்தாலே நமக்கு சாஃப்டான குல்ஃபி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த குல்ஃபி ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் கிரிஜா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த கிரிஜா சமையலில் வேற ஒரு ரெசிபியில் நான் மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.